அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய ஏழாவது நாள். நாம் நாள்தோறும் திருவெம்பாவையிலிருந்து நாளொரு பாடலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஏழாவது பாடலை பார்க்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்ன தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன் அமுதன் என்றெல்லாமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந் துயிலுதியோ வன்னெஞ்சு பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு உத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவ சிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதன் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கின்றோம். இதையெல்லாம் கேட்டும் உறக்கத்திலிருந்து எழவில்லையே. இன்று உன் உறக்கத்திற்கு காரணம் என்ன பெண்ணே என்று பெண்கள் கேட்கின்றனர். பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கின்றாய். அந்த தூக்கத்தை நீ என்ன பரிசாக கருதுகின்றாயா என்று கேட்டனர். விளக்கம்: நாம் அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை நாலரை மணிக்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். மார்கழியில் பனி அடிக்கின்றதே, குளிருகின்றதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்பவெப்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பண்படுத்தி கொள்ள வேண்டும். காலை நேர தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே செல்கிறது. இதனை வலியுறுத்துவதற்காகவே இப்பாடலை மாணிக்கவாசக பெருமான் அருளியுள்ளார். நன்றி.